Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டு முடிந்து விஸ்வாச ஆண்டு பிறந்து வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 14ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை முன்னிட்டு பரிகாரமானது செய்யணும். அந்த பரிகாரம் என்ன செய்யணும், ஏது செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாற்றங்கள் ஏற்பட என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி வைகாசி மாதம் அமாவாசை திதியானது நல்லபடியாக நிறைவடைந்தது. அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் நாளை நாள் சந்திர தரிசனமானது வருது. இந்த சந்திர தரிசனம் என்பது வழிபாட்டில் மிக மிக முக்கியமான நாளாக நமக்கு சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இந்த நாளில் பிறைநிலவு சிவபெருமானின் தலையில் இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த பிறைநிலவை பார்த்தால் அந்த ஈசனை தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பிறைநிலவை பார்த்தால் ஈசனையே பார்த்ததாக அர்த்தம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து 28/5/2025 புதன்கிழமை சந்திர தரிசன நாளாக நமக்கு சொல்லப்படுது. இதே நாளில் தான் நாளை நாள் சுபமுகூர்த்த நாளுமும் இருக்குது. ஸோ நாளை நாள் கடனை அடைப்பதற்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறுவதற்கு நாளை தினம் செய்ய வேண்டிய பரிகார முறை என்ன, நாளை தினம் என்ன செய்யணுங்கிறத தான் விளக்கமாக சொல்ல போகிறேன். விளக்கமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை செய்து பயன்பெறுங்க. நாளை தினம் காலை எழுந்தவுடன் ஃபஸ்ட்டு உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத முதற்கொண்டு சொல்ல போகிறேன். ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வைகாசி மாத சந்திர தரிசன வழிபாடு பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாளை காலை எழுந்து கண் விழித்தவுடன் உங்களுடைய மன கண்களில் ஈசனையும் பிறை நிலவையும் பார்த்து கொள்கிற மாதிரி நினைத்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. ஆக்சுவலி காலை எழுந்த உடனே இதை பண்ணணும். செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் என்ற வேண்டுதலை மனநிறைவோடு நாளை நாள் இந்த மந்திரத்தை சொல்லி வைங்க.
உங்களுக்கு யாராவது தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குரு இருந்தால் யாரையாவது நீங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய கொள்கைகளை பின்பற்றி வந்தால் நாளை சமயத்தில் குருவுக்கும் வணக்கம் சொல்லுங்கள். அதாவது நாளை நாள் காலையில் எந்திரிச்ச உடனே அந்த மந்திரத்தை சொல்லி செல்வ செலுத்தோடு வாழ வேண்டும் அப்படிங்கிற வேண்டுதல் வைத்ததுக்கு பின்னாடி உங்களுக்கு யாராவது தனிப்பட்ட முறையில் பர்சனலாக இவங்களை நான் குருவாக நினைக்கிறேன் அப்படின்ட்டு ஏதாவது குருவை நினச்சிருந்தீங்கன்னா அவங்களையும் நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நாளை நாள் புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சந்திர தரிசனமானது வந்திருக்கு. அதனால் அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்கிறது நல்லது. இதெல்லாம் செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட அன்றாட வேலையை நாளை நாள் துவங்குங்க, நல்லதே நடக்கும். அடுத்தபடியாக மெயின் விஷயத்துக்கு இப்போ தான் நாம் வரோம். கடன் சுமையிலிருந்து வெளிவர ஒரு எளிய பரிகாரம் செய்யணும். ஜோதிடர்களால் நமக்கு சொல்லப்படுது. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. வாங்கிய கடனுக்கு நாளைய சுபமுகூர்த்த நாளில் வட்டி கட்டினால் அந்த கடன் சுமையிலிருந்து சீக்கிரம் வெளிவரலாம் என்பது ஜோதிடத்தில் நம்பிக்கையாக சொல்லப்படுது. நாளை தினம் புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பகவானுக்கு உகந்த நாள். மூன்றாம் பிறை தரிசனமும் சேர்ந்து இருக்குது. ஸோ நவக்கிரகங்களில் புதன் பகவான் தான் நமக்கு மெயினான பிரச்சனை தீர்த்து வைப்பார். நாளைய சுபமுகூர்த்தமான நாளில் உங்களுடைய வட்டியிலிருந்து ஒரு சிறு தொகையை திரும்ப கட்டி பாருங்க. உங்களுடைய கடன் சுமை எந்த அளவுக்கு குறைகிறது என்பதை நீங்களே அடுத்த 3 மாதத்திற்குள் கண்கூடாக பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, நாளை சுபமுகூர்த்த நாள் உங்களுக்கு தெரிந்து விட்டதில்லை. காலண்டரில் பார்த்தாலே தெரியும் நாளை நாள் சுபமுகூர்த்தம் சந்திர தரிசனம் என்று போட்டிருக்கோம். மாதந்தோறும் வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு நாளை நாள் குலதெய்வத்தை ஈசனையை மனதார நினைத்து கொள்ளுங்க. நாளைக்கு காலை ஒரு 10:30லேருந்து 11:30க்குள்ளே நீங்கள் வாங்கி கடனுக்கு வட்டியை கட்டுங்க, அவ்வளவுதான். நாளை நாள் பெருசாக வேறு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. கை நீட்டி ஒரு நபரிடம் 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி விட்டீர்கள். அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு கடனுக்கு மாதம் 1000 ரூபாய் வட்டி கட்டுவதாக வைத்துக்கொள்வோம். அந்த 1000 ரூபாய் வட்டியை நாளைக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். அந்த 1 லட்சம் ரூபாய் கடனும் சீக்கிரம் உங்களுக்கு அடையும். திரும்ப திரும்ப கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க. நாளை சுபமுகூர்த்த நாள் சந்திர தரிசன நாளில் மேலே குறிப்பிட்ட அந்த நேரத்தில் வட்டி கட்ட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாளை தினம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உங்களுடைய வட்டி தொகையை செலுத்தலாம். சில பேர் லட்சக்கணக்கில் வட்டி தொகையை செலுத்துவீங்க. அப்படியாக இருந்தால் மொத்த பணத்தையும் வட்டியாக நாளை கட்ட முடியாது என்றாலும் அந்த தொகையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சிறு தொகையை நாளைய சுபமுகூர்த்த நாளில் திருப்பி கட்டும்போது வட்டி கட்டக்கூடிய சுமை நமக்கு படிப்படியாக குறையும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க, நல்லது நடக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகையை வங்கியிலையோ அல்லது அடமான கடையிலையோ அடமானத்திற்கு வைத்திருப்பீங்க.
அதற்கான வட்டியை கூட நாளைக்கு கட்டினால் அந்த நகையை சீக்கிரம் மீட்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் சொத்து பத்திரங்களை அடமானத்தில் வைத்திருந்தாலும் இதே தான். நாளை தினத்தை முழுசாக பயன்படுத்தி கொள்ளுங்க, நல்லதே நடக்கும். அந்த தாள்களோடு ஆன்மீக சார்ந்த இந்த ஒரு வீடியோவை நிறைவு செய்து கொள்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர தரிசனத்தை பண்ணுவதுடைய முக்கியத்துவத்தை சொல்ல போகிறேன். ஸோ சந்திர தரிசனம் பண்ணுவதுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சந்திர தரிசனங்கிறது நமக்கு பிறையை வந்து பார்த்தாலே கோடி புண்ணியம் என்பது சொல்லப்படுது. அதாவது பிறையை நாம் தரிசனம் பண்ணும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் குறையும் என்பது சொல்லப்படுது. அது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி. நாளை நாள் இந்த கடனுக்கான உண்டான பரிகாரத்தை செய்துட்டு மாலையில் தான் பிறை தரிசனம் பார்க்க வேண்டும். மாலையில் சரியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6:30க்கெல்லாம் வந்து பிறை தெரியும். 6:30லேருந்து 6:35 அந்த 5 நிமிடத்தில் தெரியக்கூடிய பிறையை கண்டாதான் சிவபெருமானுடைய தலையில் இருக்கக்கூடிய பிறையை கண்ட புண்ணியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பிறை தெரியும், தெரியாமல் இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் தெரியறது அந்த பிறை கிடையாது. கரெக்டாக 6:30லேருந்து 6:35க்குள்ளே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த தெய்வீக பிறை. அந்த பிறையை தான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்கணும். சாரி, 6:30லேருந்து 6:35க்குள்ளே தெரியக்கூடிய அந்த 5 நிமிட பிறை. இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்களே, இதே மாதிரி தான் அந்த பிறையானது தெரியும். இந்த பிறையை பார்க்கும்போது கையில் ஒரு சில பொருட்களை வைத்துட்டு பார்த்தா ரொம்ப கோடி புண்ணியம் கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து காலையில் தான் போட்டேன். ஸோ அதை பார்க்கலனா சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் பிறை பார்க்கும்போது என்ன பொருள் வைக்க சொல்லியிருந்தனோ அதை வைத்து பிறையை வந்து பாருங்கள். அதே போல் நாளைய பிறை தரிசனம் பண்ணக்கூடிய நாள் நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அமாவாசை முடிஞ்சிருச்சு, ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா அமாவாசை வந்ததுனால நிறைய பேர், சாரி திங்கக்கிழமை அமாவாசை வந்ததுனால நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிடாதவங்கள புதன்கிழமை சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ புதன்கிழமை பிறை தரிசனங்கிறதுனால கண்டிப்பாக நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு பிறையை பார்க்கறதுனால என்னடா வரப்போகுது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. சாப்பிட்டு பிறையை பார்க்கறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் நான்வெஜ் நாளை நாள் கண்டிப்பாக வந்து சாப்பிடக்கூடாது. அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நாளை நாள் அந்த கடனுக்கு வட்டி கட்டுவீங்களா, அதை நீங்கள் அந்த டைமில் செய்துட்டு பிறையை பார்த்து நீங்கள் வேண்டிக் கொண்டீங்கன்னா உங்கள் வேண்டுதல் அடுத்த பிறை தரிசனத்துக்குள்ளே நிறைவேறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது நான் சொல்லும் போது உங்களுக்கு விளையாட்டுத்தனமாக தெரியலாம், இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா, இது செய்தால் நடக்குமா அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் செய்ய செய்ய தான் உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட நாளை நாள் பிறை தரிசனம் கண்டு உங்களுக்கான புண்ணியத்தை அடைஞ்சுக்குங்க.
அவ்வளவுதாங்க. இந்த ஒரு முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும், சாரி பார்க்கட்டும். அவங்களும் இந்த பிரதர்சன நாளில் கடன் அடைக்கக்கூடிய அந்த சூட்சம விஷயத்தை நேரத்தெல்லாம் தெரிஞ்சு அந்த நேரத்தில் கடனெல்லாம் அடைத்து வெற்றி அடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.